ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ஆனால் அதே வந்து ரோட்டில் வந்து தனியாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அன்னபூர்ணி வந்து அங்கே ராஜேஸ்வரி கிட்ட போய் வந்து எதுக்கு என் மகளுக்கு வந்து ஃபோன் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி வந்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து உடனே வந்து மறுபடியும் வந்து ஃபோன் அடிப்பாங்க. யாருக்கடா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு தான். இப்போ தான் வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணாத, அது பண்ணாத, இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து செம்ம கற்று கற்று கத்திக்கிட்டு வந்து போயிட்டாங்க. அது வந்து இல்லாமல் வார்னிங் வந்து கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வந்து ஃபோன் பண்ணுற வேலை வந்து வச்சுக்கிட்ட உனக்கு வந்து அவ்வளோ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு வந்து மல்லியை வந்து தேடுறாங்க. மல்லி வந்து இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி வந்து நேராக வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் அடிச்சு, என்னடி உனக்கு வந்து எவ்வளோ கொழுப்பு இருந்தால், எவ்வளோ கேடு கட்டவளாக இருந்தால் நீ வந்து உன் பெரியம்மா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி வச்சிருக்கியா, உனக்கு வந்து அவ்வளோதாண்டி, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு ஃபோன் பண்ணி வந்து கத்துறாங்க. என்னது, நான் வந்து என் பெரியம்மா கிட்ட வந்து சொல்லி சொன்னேன்னா, என் பெரியம்மா கிட்டையும் சொல்லலை, என் சித்தப்பங்கிட்டையும் சொல்லலை, என் பெரியப்பங்கிட்டையும் வந்து நான் வந்து சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல வந்து அழுதுகிட்டே வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்கு வந்து என்ன தெரியும், ஒன்று வந்து கோபமாக வந்து பேச தெரியும் விஜய்கிட்ட, இன்னொன்று வந்து அழ தெரியும். அதை வந்து ரெண்டாவதாக வந்து அழுந்துட்டு இருக்காங்க. நான் வந்து பண்ணலை, நான் வந்து அப்படியெல்லாம் வந்து பண்ணுவேன்னா எனக்கு வந்து அவங்க வாழ்க்கை தான் வந்து முக்கியம், அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருந்தால் வந்து போதும், வெண்பாவும் விஜயும் வந்து எப்பயுமே வந்து நல்லா இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும், அந்த பிஞ்சு நெஞ்சு வந்து வாடிடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம மல்லி பண்ணுற தியாகத்தை வந்து நான் வந்து எப்படி வந்து சொல்லி சொல்லுவேன், நானே வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன், தியாகத்தை வந்து பண்ணிகிட்ருக்கேன். அந்த தியாகம் வந்து பண்ணும்போது நான் வந்து எப்படி வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவேன், உங்களுக்காக தான் வந்து நான் வந்து இப்படி வந்து உங்ககிட்ட வந்து வெறுப்பாக வந்து நடந்துக்கிறேன், கோபமாக வந்து நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எப்படி வந்து சொல்லி சொல்லுவேன் அப்படின்ட்டு நம்ம மல்லி இருந்துட்டு ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணுறாங்க. இருந்தாலையும் வந்து ராஜேஸ்வரி வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்க மாட்டாங்க. எவ்வளோ வந்து இப்படியே வந்து வச்சுக்கிட்டு இருந்தால் நம்பிக்கையெல்லாம் எனக்கு வந்து வராது, எவ்வளோ வந்து வேறு விதத்தில் வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து முடிவெடுக்கிறாங்க. சரி ஓகே, அப்படி வந்து முடிவெடுக்கிறவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இந்த ரஞ்சிதாவும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து ஏற்றி விடுவாங்க. பார்த்தீங்களா ராஜிமா, நான் வந்து சொன்னல, அவளெல்லாம் வந்து நம்பவே முடியாது, அவெல்லாம் வந்து நம்பி கழுத்த இருக்கிறவ, அவளை போயிட்டு வந்து நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தோமே அந்த ரஞ்சிதாவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு, ஆமா ராஜி, ஆமா ரஞ்சி, நான் வந்து அவளை வந்து நம்பினது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து கதிரேசன் கிட்ட வந்து டீலிங் வந்து பேசுவாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கதிரேசன் கிட்ட வந்து இருக்கிறது எல்லாத்தையும் வந்து பிடுங்கிக்கிட்டாங்க.
சாட்சி வந்து சொல்கிறேன்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. இவங்க வந்து டபுள் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாங்காய் கூட கிடைக்காது அப்படின்னு வந்து நம்ம வந்து உறுதியாக வந்து சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்தா ராஜேஸ்வரிக்கு தான் வந்து சாதகமாக வந்து எல்லாமே வந்து முடியுது போல். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மல்லியாவும் விஜயும் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. கதிரேசனும் அந்த மாதிரியான இதில் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. அதனால் ராஜேஸ்வரிக்கு தான் வந்து ரெண்டு மாங்காயும் அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு வந்து மாங்காய் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.